இப்பொழுதும் நம்முடைய தியானத்துக்காக வாசிக்கலாம். 34வது சங்கீதம் 10வது வசனம்.
இருக்கும்.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும்,
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஒரு நன்மையும் குறைவுபடாது.
சங்கீதக்காரன் தாவீது தன் வாழ்க்கையில நெருக்கப்பட்ட பொழுது, இதில் தலைப்பில் சொல்லப்படுகிறது, அபிமெலேக்குக்கு முன்பதாக வேஷம் மாறின போது அவன் கர்த்தருடைய சமூகத்தில் பாடின சங்கீதம். அதாவது பெலிஸ்திய ராஜாவுக்கு முன்பதாக மரண விளிம்பில் நின்ற பொழுது கோலியாத்தை கொன்றவன் இவன் தான் என்று சொல்லி எல்லா ராஜா முன்பதாக சொல்லி ராஜா அவனை கொல்ல வேண்டும் என்று எண்ணின அந்த வினாடி, அவனுடைய மரண தருவாய், அந்த மரண தருவாயில கர்த்தர் அவனுக்கு கிருபையாய் இறங்கி அவன் ஜீவனை பாதுகாத்து அந்த ராஜாவின் கைக்கு அவனை தப்புவித்து அவனை திரும்பவும் கர்த்தர் விடுவித்து தேவன் தாவீதுக்கு சொன்னபடியே ராஜாவாக தேவன் உயர்த்தினார். அல்லேலூயா. ஆகவேதான் தாவீது அந்த அனுபவத்திலிருந்து எழுதுகிறான், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. அல்லேலூயா. வாழ்க்கையில பாடுகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், நெருக்கங்கள் வரலாம். ஆனா கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு தேவன் வைத்திருக்கிற எந்த நன்மையும் ஒரு நாளும் தடைபடாது. அல்லேலூயா. இந்த ஏப்ரல் மாதத்திலும் இந்த முதல் தேதியில இந்த மாதப்பிறப்பு வாக்குத்தத்த ஆராதனையில கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, கர்த்தரை தேடுகிற நமக்கு தேவன் வைத்த ஒரு நன்மையும் குறைவுபடாது. அல்லேலூயா. இன்றைக்கு இந்த அதிகாலையில தேவ சமூகத்துல கர்த்தரை தேடி வந்திருக்கிற உங்க வாழ்க்கையில தேவன் அநேக நன்மைகளை வைத்திருக்கிறார். சூழ்நிலைகள் மாறினாலும், மனிதர்கள் மாறினாலும், உங்களுக்கு விரோதமான காரியங்கள் வந்தாலும், இந்த காலையில அதிகாலையில கர்த்தரை தேடி வந்திருக்கிற உங்களுக்கு தேவன் வைத்த ஒரு நன்மையும் குறைவுபடாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் நமக்கு நன்மை செய்கிற தேவன். மனுஷனுடைய சுவாபம் தான் சில நேரங்களில் நன்மை செய்யும், சில நேரத்தில் நன்மை செய்கிறது போல சில தீமைகள் என்ன செய்யும். நன்மை செய்கிற மனிதன் சில தீமையும் செய்வான். இது மனிதனுடைய சுவாபம். ஆனால் நீங்கள் நானும் ஆராதிக்கிற கர்த்தரோ நமக்கு ஒரு தீமையும் செய்யாமல் நன்மையை மாத்திரம் செய்கிற தேவன் நம்முடைய தேவன். அல்லேலூயா. ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்கிற வார்த்தை பாருங்கள். 85ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் நன்மையானதை தருவார். அல்லேலூயா. கர்த்தர் எதை தருவாரா? ஒரு நாள் கர்த்தர் தீமையானதை தரமாட்டார். தேவன் நமக்கு நன்மை செய்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்னென்ன நன்மை நமக்கு தேவையோ அதை தேவன் நமக்கு உண்மையாய் திருப்தியாய் தருகிறவர். அல்லேலூயா. அழகா பாடுற திருப்தியாக்கி நடத்திடுவார்.
என் ஆண்டவர் அரைகுறையாய் நடத்துகிறவர் அல்ல. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாதாம். தேவனை உண்மையாய் தேடுகிற பிள்ளைகள் வாழ்க்கையில, கர்த்தரையே சார்ந்து வாழ்கிற பிள்ளையோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் முகத்தை நோக்கி பார்த்து, ஒவ்வொரு நாளும் கர்த்தரை ஆராதித்து, தெய்வமே எனக்கு நீர்தான், உம்மை தவிர எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி அவரை சார்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில தேவன் ஒரு தீமையும் அல்ல, எல்லாவற்றையும் நன்மையாகவே நடத்துகிறவர். அல்லேலூயா. சில நேரங்களில் மனிதர்கள் நமக்கு தீமை செய்ய பார்த்தாலும், ஆதியாகமம் 50:20 வாசிக்கிறோம். யோசேப்பு சொல்லுகிறார், நீங்கள் தீமை செய்ய பார்த்தீர்கள், கர்த்தரோ. தேவனை தேடுகிற பிள்ளைகளுக்கு இந்த உலகமும் உலக மனிதர்களும் தீமை செய்ய நினைத்தாலும் கர்த்தர் தீமையை என்னவா மாத்திருவாரா? மனுஷன் பிளான உல்டாவா மாத்திருவார் கர்த்தர். யாருக்கு இந்த ஆசீர்வாதம்? அவர் தேடுகிற பிள்ளைகளுக்கு. நாம் உலகத்தை தேடாமல், மனிதர்களை தேடாமல் தேவ சமூகத்தை தேடுகிறவர்களாய் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை இந்த உலகம் நமக்கு தீமை செய்ய பார்த்தாலும் கர்த்தர் அதை நன்மையாகவே முடிய பண்ணுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நாம செய்ய வேண்டியது கர்த்தரை தேடுகிறது. ஏன் அப்படின்னா அவர்தான் நம்முடைய பரம தகப்பன். நம்முடைய கடந்த காலங்களை அறிந்தவர், இன்றைய தேவை அறிந்தவர், இனி வரும் காலங்களையும் அறிந்த நம்முடைய பரம தகப்பன் மாத்திரம்தான் நமக்கு நன்மை செய்யவே முடியும். அல்லேலூயா. சில நேரங்களில் நமக்கு நாமே சில நன்மைகளை செய்வதற்கு விரும்புவோம். நாம் எப்பவுமே நமக்கு தீமை செய்ய நினைப்போமா? நாம கெடணும்னு நாம நினைக்க மாட்டோம், அப்படிதானே? ஒருவேளை நாம கெடணும்னு நினைக்கிறவங்க கெடணும்னு நம்ம நினைப்போம் சில நேரங்களில். ஆனா நாம கெடணும்னு ஒரு நாள் என்ன செய்ய மாட்டோம், நம்ம நினைக்க மாட்டோம். நமக்கு எப்பவுமே நாம் என்ன செய்வோம், நன்மை தான் செய்ய நினைப்போம். ஆனா நமக்கு நாம நன்மை செய்யணும்னு நினைக்கிறத விட நம்முடைய வாழ்க்கையில எல்லா காலகட்டத்திலும் நன்மையை மாத்திரமே செய்யணும்னு நினைக்கிற தெய்வம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. சில நேரத்தை நமக்கு நல்லதுன்னு சில விஷயம் செய்வோம், அதுவே நமக்கு ஆபத்தா மாறி இருக்கும். இது நமக்கு நல்லதுன்னு சில முடிவு எடுத்திருப்போம், இதுதான் நமக்கு ஏற்றதுன்னு சில முடிவு எடுத்திருப்போம், இதுதான் நமக்கு சரியான பாதைன்னு முடிவு எடுத்திருப்போம், அதுவே நம்ம அறியாமல் தீமையாய் மாறி இருக்கும். ஆனா தேவன் நமக்கு ஒரு தீமை செய்யாமல் எப்பொழுதும் நன்மையை மாத்திரம் செய்கிறவர். அல்லேலூயா. ஆகவேதான் மத்தேயு 7:11 வாசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்றார், இந்த பொல்லாத சந்ததியாரே தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது உங்கள் பரமபிதா என்ன செய்வாரா? வாசிங்க மத்தேயு 7:11.
ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள்
ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது
உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது. அந்த அதிக நிச்சயத்தை அண்டர்லைன் பண்ணிக்கங்க. நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். ஆண்டவர் சொல்றாரு, கட்டாயம் நான் செய்வேன்றாரு. சில நேரத்துல பெத்தவங்க கூட ஆண்டவர் சொல்றாரு, பொல்லாத சந்ததியார் நீங்களும் பிள்ளைகளுக்கு எதை தான் கொடுக்க எண்ணுகிறோம்? தீமை கொடுக்க எண்ண மாட்டோம். ஆனா அந்த பெற்றோர் கூட சில நேரங்கள் நன்மை கொடுக்க என்ன செய்யலாம்? மறந்து போகலாம், நன்மையை கொடாமல் போகலாம். ஆனா நம்முடைய பரம தகப்பன் நமக்கு வைத்திருக்கிற நன்மைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். அப்படின்னா அது மாறவே மாறாதான். தேவன் நமக்கு என்ன கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாரோ அதை கட்டாயம் நமக்கு செய்வார். அது என்னவா? நன்மையானவைகள். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? ஆக தேவனை தேடுகிற பிள்ளைகளாகிய நமக்கு சகல காரியங்களையும் கர்த்தர் நன்மையாக, செம்மையாக, நேர்த்தியாக செய்வதற்கு அவர் உண்மையுள்ளவர். ஏன்னா நம்முடைய எல்லா காரியங்களையும் சரியா அறிந்திருக்கிற அவர் ஒருத்தர் தாங்க. நம்முடைய இருதயத்தை அறிந்திருக்கிறார், நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிறார், நம்முடைய எதிர்காலங்களை அறிந்திருக்கிறார், இனி வரும் காரியங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லி எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் நமக்கு நன்மையான தர அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆனா நாம என்ன செய்யணும்? கர்த்தரை தேடணும். மந்திரத்தினால மாங்காய் என்ன செய்யாது? பழுக்காது. தேவனை தேடாம நம்ம ஒரு நன்மை பெற்றுக்கொள்ளவே முடியாது. நிறைய நேரங்கள் நம்ம என்ன செய்வோம்னா, கர்த்தரை தேடுவதற்கு நம்ம முக்கியத்துவம் தர மாட்டோம். ஆண்டவரை தேடுகிறதுல உற்சாகமா இருக்க மாட்டோம். சில நேரங்களில் தேவனுக்கு நமக்கு ஒரு பெரிய கேப் வச்சிருப்போம். ஆனா நம்ம எதை எதிர்பார்க்கிறோம்? நன்மை. வேதம் சொல்கிற வாக்குத்தத்தம், கர்த்தரை தேடுகிற
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். கர்த்தரை தேடுவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்படின்னு என்ன அர்த்தம்? தேடுறவனுக்கு தான் நன்மை. இந்த வாக்குத்தத்தம் யாருக்குன்னா இந்த செய்தி கேட்கிற எல்லாருக்கும் இல்லை. லேலூயா, லேலூயா. எல்லாருக்கும் வரணும் அப்படின்னா எல்லாரும் என்ன செய்யணும்? கர்த்தரை, யார் கர்த்தரை தேடுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாதான். கர்த்தரை தேடவே நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருந்தால் சோம்பேறி விரும்பியும் ஒன்றும் பெறான், ஜாக்கிரதை இல்லனுடைய ஆத்துமாவோ. அப்போ சோம்பேறி கர்த்தரை தேடுவதற்கு மனம் இல்லாம, கர்த்தரை தேடாம, கர்த்தர் சமூகத்துல இல்லாம, தேவ பாதத்துல காத்திருக்காமல் ஒரு நன்மை நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. மரியாள் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருந்தால் சமாதானமா இருந்தா. இயேசு வீட்டுக்கு போயிருக்கிறாரு, மரியாள் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருக்கிறா, இயேசுவோடு பேசுகிறாள், இயேசு பேசுறத கேட்கிறா, இயேசுவோடு கூட நேரம் செலவழித்தா மரியாளுக்கு சமாதானம். மார்த்தாளுக்கு கர்த்தர் பாதத்தில் உட்கார என்ன இல்லை? டைம் இல்லை, பயங்கர பிஸி, பற்பல வேலைகளினால். எப்படியா எப்படியா பற்பல வேலைகள் அவளுக்கு, ஒன்னு ரெண்டு எல்லாம் கிடையாது. நம்ம அப்படிதான் சோ பிஸி. அதனாலதான் நிறைய நேரங்கள்ல ஜெபம் கூட எப்படி தெரியுங்களா? சில போற போக்கில் டாட்டா சொல்லிட்டு போவோம், பார்த்துருக்கீங்களா? பாய் அப்படின்னுவோம். சில பேர் ஜெபம் அப்படி பாயில தான் இருக்குது. போற போக்கில் ஜெபம், வர்ற போக்கில் ஜெபம், காலை எழும்புனா ஒரு 2 நிமிஷம் ஜெபம், வேலை கிளம்பி ஓடுற அவசரத்தில் ஒரு ஜெபம். நிறைய நேரங்களில் மார்த்தாள போல நம்ம உலக வேலையில் ரொம்ப பிஸியாகிறதுனால தான் பல கவலைகளை நமக்கு நாமே வருவித்துக் கொள்ளுகிறோம். ஆண்டவர் சொல்றார், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ இந்த மாதம் தீர்மானம் எடுங்க, நான் கர்த்தரை தேடுவதற்கு முதலிடம் கொடுப்பேன். நான் அதிகமாய் கர்த்தருடைய காரியம் அவர் பாதத்தில் அமர, அவரை நோக்கி ஜெபம் பண்ண. நான் உலகத்துல எவ்வளவுதான் எனக்கு வேலை, குடும்ப காரியங்கள், எனக்கு பொறுப்புகள் அநேகம் இருந்தாலும் அவைகளுக்கு மத்தியில தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரங்களை, தேவனுக்கு பாதத்தில் காத்திருக்க வேண்டிய நேரங்கள்ல நான் கர்த்தர் பாதத்துல தான் இருப்பேன். ஒரு தீர்மானம் எடுங்க. இதுவரை நீங்கள் எதிர்பார்த்திருந்து இழந்து போன எல்லா நன்மைகளையும் கர்த்தர் நிச்சயமாய் தர உண்மையுள்ளவர். அல்லேலூயா.